இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வங்கக்கடலில் நிலவும் புயல் சின்னம் தற்போது எந்த நிலையில் உள்ளது, எந்த திசையில் பயணிக்கும் என்பது போன்ற விவரங்களை வழங்க நமது செய்தியாளர் பத்மபிரியா செய்தியரங்கிலிருந்து இணைந்துள்ளார். இனி அவரிடம்.
வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இன்று இரவு இல்லைன்னா நாளை புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த சூழல்ல இந்த புய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலா மாறினா இதுக்கு ஃபெங்கல் அப்படிங்கிற ஒரு பெயரும் வைக்கப்படுது. அது வந்து சவுதி அரேபியா பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பெயர். ஆனா ஏன் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலா மாறதுக்கு இவ்வளவு தாமதம்? அது மட்டும் இல்லாம இதுக்கு ஏன் தற்காலிக புயல் அப்படின்னு ஒரு பெயர் வச்சாங்க? அதை பத்தி தான் இப்போ நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். முதல்ல இதுக்கு ஏன் தற்காலிக புயல் அப்படின்னு பேர் வச்சாங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முதல்ல ஒரு புயலானது தன்னைத்தானே முதல்ல சுழலும், அதுக்கு ஒரு ஸ்பீடு தேவைப்படுது. தன்னைத்தானே சுழன்று கொண்டு அப்படியே ஒரு வேகத்தோடு ந நகர்ந்து வரும். அதை தான் நம்ம என்ன சொல்றோம், புயல் வந்து ஐம்பது கிலோமீட்டர் மணி மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருதுன்னு சொல்றோம். ஸோ அது வேற ஸ்பீடு. ஸோ தன்னை தானே சுழல்றது இல்லையா, இது இந்த ஸ்பீடை பொறுத்து தான் ஒரு ஒரு காற்றானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமா மாறுதா இல்லை புயலா மாறுதான்னு சொல்லுவாங்க. இப்போ தாழ்வு மண்டலத்துக்கான ஸ்பீடு என்னன்னா இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி மூன்று நாட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த ஸ்பீட்ல இந்த சுழற்சியானது சுழன்றிருந்தா அது வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். ஆனா முப்பத்தி மூணுக்கு மேல முப்பத்தி நான்குல இருந்து நாற்பத்தி ஏழு நாட்ஸ் வேகத்துல சுழன்று கொண்டிருந்தா அதுதான் வந்து புயல். ஸோ இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ன ஆகுதுன்னா முப்பத்தி மூணுல தான் இப்போ சுழன்று கொண்டிருக்கு. அது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். ஆனா இது அப்போ அப்போ முப்பத்தி நான்கு அப்படிங்கிற ஸ்பீடுக்கு வந்து போயிட்டு போயிட்டு வருது. ஸோ இதனால வானிலை ஆய்வாளர்களுக்கே கணிக்க முடியல. இது வந்து முப்பத்தி மூன்றுல இருந்தா இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அது வந்து கரையை கடக்கும்னு தெளிவு தெளிவா சொல்லிடுவாங்க. ஆனா இது வந்து முப்பத்தி நான்கு வேகத்துக்கும் அவ்வப்போது போயிட்டு திரும்ப பழைய நிலைமைக்கே முப்பத்தி மூன்று அப்படிங்கிற வேகத்துக்கு வந்துறதுனால இது வந்து புயலா மாறுமா இல்ல மாறாதாங்கிற ஒரு குழப்பம் வந்து நீடிச்சிட்டு இருக்கு. இந்த சூழ இதனாலதான் இதை வந்து தற்காலிக புயல் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இன்று இரவு கால சுழல் சாதகமா அமைஞ்சு இது முப்பத்தி நான்குக்கு மேல இதோடைய சுழற்சியோட வேகம் அதிகரிச்சா இது கண்டிப்பா ஒரு புயலா மாறும். அதுக்கு ஃபெங்கல் அப்படின்னு ஒரு பெயர் வைக்கக்கூடும். இந்த ஃபெங்கல் புயல் முப்பதாம் தேதி காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே வந்து கரையை கடக்கும். ஓகே, இப்போ இது வந்து தாமதமா ஏன் இவ்வளோ டிலே? ஏன்னா நேத்து சென்னையில மழை வரல, இன்று வந்து சென்னையில பெரும்பாலான இடங்கள்ல மழையே இல்லை, ஒரு குளிர்ந்த வறண்ட வானிலை தான் வந்து காணப்படுது. இதற்கான என்ன காரணம்ங்கிறத இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த ஒரு புயல் உருவாகணும், அதுக்கு தேவையான விஷயங்கள் மூன்று. ஒன்று கடல் நீர், இன்னொன்று பூமியுடைய சுழற்சி, அப்புறம் வெப்பம், அப்புறம் காற்று. ஸோ இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து இப்படி சுழன்று கொண்டிருக்கும் போது இந்த இரண்டு இடங்கள் அரபிக் மற்றும் பசிபிக் உயரழுத்தம், இங்க ஒரு ரெண்டு காற்றழுத்தம் இருக்கிறதுனால அது எல்லா திசைகளையும் இந்த காற்றழுத்தத்தை வந்து அட்ராக்ட் பண்ணும். அதனால இது எந்த திசையில போகிறதுன்னு ஸ்டக் ஆகும்போது அது ஒரே இடத்துலயே வந்து நின்னுடும். அது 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 பேர் தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஸ்டாலிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பிரம்மாண்ட புயலானது இலங்கை மேலேயும் வந்து அப்படியே நகர்ந்து கொண்டிருக்கு. எப்பவுமே ஒரு புயல் தண்ணியில இருக்கும் போது, முக்கியமா கடல்ல இருக்கும் போது தான் அந்த புயல் வந்து வலுவா இருக்கும். நிலத்தை நோக்கி நகரும் போது அதோடைய வலு வந்து இழந்துரும். ஸோ அதனால இந்த ஃபெங்கல் புயல் இலங்கையை நோக்கி நகர்ந்ததுனால அதோடைய வலு வந்து இழந்துருச்சு. எப்படி வந்து இப்போ இது என்ன வேலையை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீரை உறிஞ்சு அது வந்து மேகங்களா உற்பத்தி செஞ்சு நமக்கு வந்து நிலத்துல வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஆனா இது நிலத்து மேல படும்போது என்ன ஆகும், அந்த உற்பத்தி செய்யறது தடங்கள் படும். அப்போ அதோடைய ஸ்பீடு குறைஞ்சிரும், ஆட்டோமேட்டிக்கா அதோடைய மூமெண்ட்டும் வந்து குறைஞ்சிரும். ஸோ இதுதான் வந்து இந்த புயலோடைய தாமதத்துக்கு இவ்வளோ காரணம். ஸோ மூன்றாவது, இது ஏன் புயலா மாறும் மறுபடியும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா காலையில இருந்து பார்க்கும்போது புயலா மாற வாய்ப்பில்லை, அதுக்கப்புறம் வந்து ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மாலையை பார்க்கும்போது சடனா வந்து வானிலை ஆய்வு மையம் இது புயலா மாற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்களே, அதுக்கான காரணத்தை இப்போ பார்க்கலாம். என்னன்னா இது வந்து அதை சொன்ன நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் என்னன்னா, ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலா மாறதுக்கு அதுக்கு கடலுடைய பரப்பு தேவைன்னு சொன்ன இல்லையா. இப்போ இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்றைய வரை இன்று இரவு நேற்று இரவு முதல் பார்க்கும்போது இலங்கைக்கு சற்று அருகே இருந்தது. ஆனா இப்ப இலங்கையை விட்டு வங்கக்கடலுடைய கிழக்கு நோக்கி லைட்டா நகர்ந்திருக்கு. அப்போ அதுக்கு க கடலுடைய அந்த பரப்பு கொஞ்சம் அதிகமா கிடைச்சிருக்கு. ஸோ இந்த இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடலை நோக்கி நகர நகர இது கண்டிப்பா ஒரு சீரியஸான புயலா வந்து கண்டிப்பா மாறும். ஸோ அதனாலதான் இது புயலா மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நாளை இதோடைய மூமெண்ட் ஸ்ரீலங்கா நோக்கி, அதை இலங்கையை நோக்கி வந்துட்டா இது மறுபடியும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவே வலு இழந்துரும். ஆனா கட்டாயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த புயலானது உருவாகி மூவ் ஆகும் போது இது வந்து இது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து தான் வந்து கரையை கடக்கும். ஸோ அப்படி கரையை கடக்கும் போது நான் இன்று இரவு அல்லது நாளையில இருந்தே வந்து சென்னை கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக வந்து மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதுவும் வந்து கன முதல் அதிகன மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா முப்பதாம் தேதி தான் இது கரையை கடக்கிறது. அதனால அன்னைக்கு கண்டிப்பா மிக கனமழை முதல் அதிகனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது இருபது சென்டிமீட்டருக்கும் மேல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ உள் மாவ உள் மாவட்டங்களுக்கான மழை பொழிவு எப்போ இருக்கும்னு பார்த்தோம்னா, இந்த புயலானது கரையை கடந்து அப்படியே பெங்களூர் மற்றும் இங்க கேரளா வழியா அப்படியே நகர்ந்து அரபிக்கடல்ல வந்து கலந்துரும். அப்போ வந்து இதோடைய நகர்வு இருக்கும்போது உள் மாவட்டங்களான மற்றும் கொங்கு மாவட்டங்கள், கோவை மற்றும் இங்க இருக்கக்கூடிய வேலூர் இந்த பகுதிகளெல்லாம் வந்து மழை பெய்யக்கூடும். இது நகர்ந்து போயிட்டாலும் கூட வடக்குல இருந்து வரக்கூடிய காற்று குவிதல்னாலையும் நமக்கு வந்து December one and two December ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி அளவுலையும் ஒரு மிதமான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆக மொத்தம் இன்று இரவு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது இதோடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா நிச்சயம் இது முப்பத்தி நான்குக்கு மேல போகும். இது வந்து ஒரு புயலாக மாறும். இல்ல ஸ்பீடு குறையுது அப்படின்னா இது வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவே நகரக்கூடும். ஆஹ் அது அதை பொறுத்து தான் வந்து மழையின் அளவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த மேக குவிதல் ஆனது பார்த்தீங்கன்னா இப்போ கடல்ல இருக்கு. ஏன் நேற்று மழை வரல அப்படின்னு கேட்கும் போது என்னன்னா இந்த கருப்பு நிறத்துல இருக்கு இல்லையா, இதுதான் வந்து மழையை தரக்கூடிய மேகங்கள். இது எல்லாமே கடல் பரப்புலயே இருந்துருச்சு. அதனால க கடல்லையே அது மழையா பொழிஞ்சிருச்சு. இந்த மேகங்கள் நிலத்துக்கு வந்துதான் நமக்கு மழை கிடைச்சிருக்கும். ஆனா இது நிலத்துக்கு வரல, வெறும் வெள்ளை நிற மேகங்கள். இது ஒரு ஒரு மாதிரியான ஒரு மூடியான சில் கிளைமேட் மட்டும்தான் நமக்கு கொடுக்கும். ஸோ அதனாலதான் வந்து நமக்கு நேற்று மழை இல்லை, இன்னைக்கு காலையில இருந்து மழை இல்லை. ஆனா நாளைக்கு இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தோடைய நகர்வை பொறுத்து சென்னை கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கும். குறிப்பா பாண்டிச்சேரி மற்றும் டெல்டா மாவட்டங்களையும் மழை இருக்கும். சென்னையை நோக்கி வர வர டெல்டா மாவட்டங்கள்ல மழையானது குறையும். கேடிசிசி ஜோன்ல தான் வந்து மழையானது அதிகரிக்கும். இதுதான் வந்து தற்போதைய வானிலை நிலவரம். மேலும் பல தகவல்களுக்கு tamil janam தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.